நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேசராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். மேசராசிக்காரங்களே, இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவே அமையப் போகிறது. உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. அதாவது இது வந்து ஏழரை சனியோட தொடக்கம் அப்படிங்கிறனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா பொருளாதார உயர்வுகள் நிச்சயமாக இருக்கும், சம்பள உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு வந்து வேலை மாற்றத்தின் மூலமாக சம்பள உயர்வுலாம் இருக்கும், சரிங்களா? இப்போ முன்னாடி ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்துருப்பீங்க, அது ஒரு நல்ல ஒரு வேலையாக தான் இருந்திருக்கும், ஒரு நிம்மதியான வேலையாக தான் இருந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு சம்பளம் உயர் உயர்த்தி தரேன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்காக இந்த நிறுவனத்தை விட்டு வேறு நிறுவனம் நீங்கள் மாறினீங்க அப்படின்னா அங்கே வந்து ஒரு கடுமையான ஒரு வேலைப்பளு கொண்ட சூழல்லாம் உருவாகும், ஓகேங்களா? அங்கே சம்பளம் நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் வந்து என்ன முன்னாடி இந்த கம்பெனியில் ஒரு அமைதி, ஒரு நிம்மதி இருந்துச்சு, அது வந்து இப்போ இல்லை அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள்லாம் கொண்டு வரும். ஆனால் என்ன இருந்தாலும் வாழ்க்கை என்பது எல்லா விதமான சுக துக்கங்களையும் நம்ம ஃபேஸ் பண்ணுறது தான், சரிங்களா? இப்போ வரக்கூடிய மாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கோங்க. அது ஒரு அதுலேருந்து ஒரு புது அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? ஏதாவது ஆல்ரெடி இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உறவினர்கள், இல்லைன்னா நமக்கு கம்ஃபர்ட்டான ஒரு ஜோனில் இருந்திருப்போம். இப்போ புதுசாக ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த கம்ஃபர்ட் இருக்காது, வேலைப்பளு அதிகமாக இருக்கும். ஆனால் புதுசாக நிறைய நீங்கள் கற்றுக்குவீங்க. அது வந்து பின்னாடி உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மேசராசிக்காரங்களுக்கு இன்றைய தினம் வந்து உங்களுக்கு அனுபவத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய, வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய, ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறது. அதே போல் இன்றைக்கி ஒரு குறிப்பாக ஐந்து கிரகங்கள் வந்து மீனத்தில் வந்து சேர்ந்துருக்காங்க, சரிங்களா? மீன ராசியில் பன்னெண்டாம் பாவகத்தில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், ராகு, சனி, நீச்ச புதன் சொல்லிட்டு எல்லாமே ஒரு ஐந்து கிரகங்கள் சேர்ந்துருக்கு. இப்படி சேர்ந்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காரு. சுக்கிரன் அப்படிங்கிறது தான் ஒரு மனிதனுக்கும் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே இருக்கக்கூடிய காதல் அன்னோனியத்தை குறிக்கும். ஸோ அந்த பாவகத்தில் சில சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சில பேருக்கு வந்து பன்னிரெண்டாம் இடங்கிறது கால் பாதங்களை குறிக்கிறதுனால வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. நன்றி.